அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் 4வது அதிகாரம் 13லிருந்து 17 வரைக்கும் நம்ம வாசிக்கிற போது,
நாசரேத்தை விட்டு செபுலோன் நப்தலி என்னும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் கடற்கரைக்கு அருகான கப்பர்நாகுமிலே வந்து வாசம் பண்ணினார்.
ஆமென்,
கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அது முதல் yeshua, மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். பரலோக ராஜ்யம் இல்ல, இருக்குன்னு சொல்லல, அது சமீபமாய் வந்து கொண்டிருக்கிறது, சீக்கிரமாய் வரப்போகிறது, மனம் திரும்புங்கள். ஏன்? எங்க நீ எப்ப மனம் திரும்புவியோ அப்ப உனக்குள்ள பரலோகம் கடந்து வரும், நான் வந்து உட்கார்ந்து விடுவேன்றாரு. அல்லேலூயா. நமக்குள்ள பரலோகம் வரணும். தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலம் பரலோகம். நம்முடைய இருதயம் தேவனுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு வாசஸ்தலமாக இருக்கணும். இருக்கா இன்றைக்கு? அதனால்தான் தேவன் சொல்றார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இந்த பரலோக ராஜ்யத்தினுடைய மேன்மையை நாம் அறிய வேண்டும். முக்கியமாக இந்த பரலோகத்தில் யார் பிரவேசிப்பார்? பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பவர்கள் யார்? வேதம் சொல்லுகிறது, யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரைக்கும் வாசிங்க.
yeshua அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனுஷன் முதிர்வயதாய் இருக்கையில்
ஒரு மனுஷன் முதிர் வயதா இருக்கையில், ஆமென்,
எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான்.
என்றான்.
yeshua பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால்
நல்லா கேளுங்க, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஜலத்தில் பிறந்த நீங்க ஆவியில பிறந்தீங்களா? ஏங்க, இங்க ஜலத்தில் பிறக்கிறதுல முக்கியம், ஆவியில பிறக்கிறது தான் முக்கியம். நீ ஆவியில பிறந்த அப்படின்னா பாவத்தை வெறுக்கலாம், பாவம் உன்னை மேற்கொள்ளாது. ஆவியில பிறந்துட்டு அப்படின்னா பாவத்தை நீ ஜெயிக்க முடியும், பாரம்பரிய கட்டை ஜெயிக்க முடியும், மாம்சத்தினுடைய இச்சைகளை கிரியைகளை நீ ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறோம் அப்படின்னா, ஆவியில பிறக்க மாட்டேங்கிறோம். அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதுக்கு யாரும் இல்லை.
நானோ உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவர் எப்படி ஞானஸ்நானம் கொடுப்பாரோ? அவர் ஆவியில ஞானஸ்நானம் கொடுப்பேன் கொடுப்பார் என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் சொன்னான். அல்லேலூயா. அப்ப ஜலத்தினால் ஆசாரியன் அல்லது பாஸ்டர் அல்லது ஊழியக்காரன் கொடுத்துருவான். ஆனா ஆவியில பெறுற ஞானஸ்நானத்தை என்னைக்கு பெற போற? சாகிற வரைக்கும் பிறகாம இருந்தால் எப்படி தேவன் உன்னிடத்தில் வந்து வாசம் பண்ணுவார்? அல்லேலூயா. தேவன் உன்னிடத்தில் விரும்புறது நீ மறுபடி பிறக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு நம்ம மறுபடி பிறந்திருக்கிறோமா? அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாரும் மறுபடி பிறந்துட்டேன் பிறந்துட்டேன் பிறந்துட்டேன்னு சொல்றீங்க. ஆனால் வேதவசனத்தை நான் வாசிக்கிற போது மறுபடி பிறந்தவன் என்று சொல்லக்கூடியவனிடத்தில் இருக்கிற கிரியைகள் என்ன என்று வாசித்தால் ரோமருடைய புஸ்தகம் 16வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்து பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாக
அன்றியும் நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாக பிரிவினைகளையும் என்னதுமா இடறல்களையும்
பிரிவினைகளையும் இடர்களையும் இடர்களையும் உண்டாக்குறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன்.
எச்சரிக்கையா இருந்து வேதம் சொல்லுது, இடறல் யார் மூலமாக வருகிறதோ அவர்களை விட்டு தூரம் போகணுமா. என்னால் உனக்கு இடறல் வருது அப்படின்னா நீ என்னை விட்டு தூரம் போகணுமா? உன்னால் எனக்கு இடறல் வருது அப்படின்னா நான் உன்னை விட்டு தூரம் போகணும். இன்னைக்கு இருக்குதா நம்மகிட்ட? யார்கிட்ட இருக்குது? இடறல் கொடுக்கிறவனை இந்த நீதிமொழியில் சொல்லியிருக்குல்ல, மடியில் செல்ல பிள்ளையாய் வச்சு தாளாட்டிட்டு இருக்கிறான்ட்டு. அது சொல்லுவாங்க, பிதாவாகிய தேவன் குமாரனை செல்ல பிள்ளையாக தாளாட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு. அங்கே குமாரன் எங்கே வந்தாருன்னு எனக்கே தெரியல. ஆமென். இதுபோல் இன்னைக்கு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் இடறல் உண்டு பண்ணுகிறவர்களை உங்கள் அருகாமையில் சேர்த்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஆமென். அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன்னா இடறல் வருகிறது நல்லது, ஆனால் யார் மூலமாக வருகிறதோ அவனுக்கு ஐயோ. நம்ம இடறல் கொண்டு வரவனிட ஐக்கியமாக இருக்கிறீங்கன்னு வைங்களேன், என்ன நடக்கும்? அவன்கிட்ட இருக்கிற இடறல் முதல்ல நம்மகிட்ட வரும். தெரியுமா உங்களுக்கு? நல்ல ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பெறும். அப்ப இடறல் உண்டு பண்ணுகிறவனோடு கூட நீங்கள் தொடர்புள்ளவர்களாக இருப்பீர்களே, ஆனால் அந்த இடறல் உங்களுக்கு வருமா வராதா? அல்லேலூயா. நீங்க யார் கூட சேர்றீங்களோ அவங்களுடைய குணம் உங்கள்கிட்ட வரும். ஜாக்கிரதை.